உங்களை எப்பயா இனிமே பார்க்க முடியும்?
வாங்க வாங்க வாங்க.
இனிமே எப்பயா உங்களை நாங்க பார்ப்போம்?
சரி வாங்க வாங்க வாங்க, ஆபீஸ் அந்த போயிடலாம் வாங்க.
ஐயாவே, ஐயோ ஐயாவே, உங்க அழகு முகத்தை நாங்க எப்ப பார்ப்போம்? இந்த கருப்பு நிலாவை எப்ப இனிமே நாங்க பார்ப்போம் ஐயா? ஐயா, எங்களை விட்டு இவ்வளவு சீக்கிரம் போயிட்டீங்களா ஐயா? முடியல ஐயா, உங்களை.
கேப்டன் பிரபாகரன் அவரை பற்றி பேசணும்னா நிறைய பேசிட்டே போகலாம். அவர் வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு எனக்கு சின்ன வயசுல ரொம்ப ஆசை. ஆனால் அதுக்கான நேரமும் சூழ்நிலை எனக்கு சரியாக அமைஞ்சு வரல. இப்போ அமைஞ்சு வந்திருக்கு. ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் வந்து பார்ப்போம்னு சொல்லிட்டு நான் நான் கூட நினச்சே பார்க்கல. இவரு மாதிரி நல்ல ஒரு மனுஷனை இந்த உலகம் வந்து ரொம்ப மிஸ் பண்ணிட்டாங்க. அது ரொம்ப பெரிய தப்பு. இனிமேல் தான் எல்லாருமே அனுபவிப்பாங்க அதுக்கான கஷ்டம் என்னன்னு சொல்லிட்டு. யார் நல்லவங்களோ அவங்கள வந்து இந்த உலகம் கண்ணெடுத்து பார்க்காது. யார் சும்மா இருக்காங்களோ அவங்க மட்டும் தேடி தேடி போவோம். அந்த மாதிரி தேடி போய் தான் இப்போ இவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷத்தை நம்ம தொலைச்சிட்டு இப்போ நம்ம எல்லாம் அழுது நிலையில சுத்திட்டு இருக்கோம். இனிமே இவரு மாதிரி ஒரு ஆள் நம்மளுக்கு கிடைக்கவும் மாட்டாரு, வரவும் மாட்டாரு. நம்ம கடைசியில நம்ம என்ன பண்ண போறோம்னா, இவர் சமாதாச்சு வந்து தொட்டு கும்பிட்டு அவர் நல்ல அவர் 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 ஆத்மா சாந்தி அடையாது. ஏன்னா நம்ம வந்து யாருமே அவருக்கான அவருக்கான அவரு நம்மளுக்கு பண்ணாரு, அவர் நம்ம திருப்பி பண்ணதுக்கு மக்கள் யாருமே சரியா பண்ணல அவருக்கு. ஏன்னா புரிஞ்சிக்காம யாரும் தெரியாம அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ அவர் செத்து போனதுக்கு அப்புறம் இப்போ வந்து செத்துட்டாரு சொல்லிட்டு ஃபீல் பண்ணதுல எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அவர் இருக்கும்போது எல்லாம் இந்த மாதிரி கூட்டம் வந்திருந்தாக்கா நேரம் இந்த உலகமே வேற மாதிரி இருந்திருக்கும். அவர் வந்து மிஸ் பண்ணிட்டு இப்போ ரொம்ப ரொம்ப இனிமேதான் நம்ம அடிபட போற காலமே நம்ம இனி இனிமேதான் நம்ம ஆரம்பம். இனிமேதான் நம்மளுக்கு வந்து கெட்ட காலமே தொடங்கி இருக்கு. எப்போ இவர் நம்ம மண்ணை நம்மளை விட்டு பிரிஞ்சு போனாரோ இனிமேட்டு தான் நம்மளுக்கு வந்து கெட்ட காலமும் சரி எல்லாமே இனிமேதான் நமக்கு ஆரம்பம். இனிமே நம்ம வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு மாமனிதன் இருக்கணும் எங்கேயும் பிறக்கவும் மாட்டாரு, வரவும் மாட்டாரு. நம்ம வந்து இவரை கேப்டன் பிரபாகரன் இவர் பேரை சொல்றதுக்கே நமக்கு ஒரு தனி ஒரு மகத்துவான ஒரு தகுதி வேணும். அது நம்ம இப்ப நான் சொல்றேன்னா அது வந்து தெரியாம அவர் பேர் சொல்றேன், அதுக்கு நம்ம மன்னிச்சுக்கணும். அது இருந்தாலும் பேசி ஆகணும்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து கேப்டன் விஜயகாந்த் பத்தி நான் பேசுறேன். அவரை பத்தி அவர் இடத்துல வந்து நான் நின்று பார்க்கணும் ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து நின்று பார்ப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ ரொம்ப மன கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் இந்த நொடியில் நம்ம வந்து அவரை பத்தி பேசிதான் ஆகணும். ஒரு மாதிரி ஒரு நல்ல மனிதன் நம்ம கிடைக்கும், இதுக்கப்புறம் வரவே மாட்டோம் இந்த உலகத்துல. இனிமேதான் நம்மளுக்கு வந்து கெட்ட காலமே தொடங்கி இருக்கு. இவரை நம்ம விட்டுட்டோமா, விட்டுட்டு இனிமேதான் நம்ம ஒரு நல்ல வழியை தேடி போகணும்னு சொல்லிட்டு இவரோட காலடி வந்து நம்ம சரணடைஞ்சா மட்டும்தான் நமக்கு ஒரு புண்ணியமாச்சும் நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைன்னா அதுவும் கிடைக்காது. இவரை மாதிரி ஒரு பரப்பரான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவில்லை. இவரை பத்தி பேச வார்த்தையே இல்லை. ஏன்னா இந்த உலகத்துல வந்து எத்தனை நல்ல உள்ள பாட்டுங்களை பாட்டு இருக்கோ அது அனைத்து பாட்டுமே இவருக்கு மட்டும்தான் பொருந்துமே தவிர மற்ற யாருக்குமே பொருந்தாது. கேப்டன் பிரபா கேப்டன் விஜயகாந்த் வந்து நம்ம மிஸ் பண்ணது இந்த உலகத்துல வந்து நம்ம ஒரு குழந்தை பெற்றெடுக்கிற தவறு பண்ண மாதிரி. இனிமே அவர் திரும்ப நம்ம வரவும் மாட்டாரு, நம்ம வரவே பார்க்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு அவர் சமாதியை வந்து தொட்டு காலில் வந்து அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் பெற்று போனாலும் நம்மளுக்கு ஒரு புண்ணியமாச்சும் கிடைக்கும்.
பேசுங்க.
விநாயகமூர்த்தி ஆத்மா சாந்தி அடையணும், விஜய விஜயகாந்த் ஆத்மா சாந்தி அடையணும். ரெண்டு பேரும் கை போட்டு மண்டபத்துல போட்டா எடுத்தாங்க. விநாயகமூர்த்தி விஜயகாந்தனும் அவன் போட்ட விஜயகாந்த் ரொம்ப ரசிக்கும். அந்த வண்டியில அவன் அவன் வீட்டான். இவன் நாலாம் மாசம் செத்தான், இவர் பன்னெண்டாம் மாசம் இறந்தாரு. ஒரே வாரத்துல ரெண்டு பேரும் போய் சேர்ந்துட்டாங்க. என் வயிறு கேட்கல. என்னதான் நான் பேசினேன் வாயிலே வரமாட்டேங்குது. அவரு ஆத்மா சாந்தி அடையணும், அவங்க ஆத்மா சாந்தி அடையணும், அவங்க ஆத்மா சாந்தி அடையணும்.
ஒரு நல்ல மனிதர் தெரியுமா?
அவரை வந்து பார்க்கறதுக்கு ஒரு ஆறுதல், ஒரு வீடியோ கூட போட்டிருக்கலாம்.
நம்ம விஜயகாந்த் சார் போல வந்து எம்ஜிஆர் மாதிரியே அவரும் செஞ்சுட்டு போயிட்டாரு நம்ம நாட்டுக்காக.
உங்களுக்கு வர பயமா இருந்துச்சுன்னா வீடியோ கூட போட்டிருக்கலாம். அதை கூட அவர் செய்ய மனசு இல்லை அப்படின்றப்போ அவரை பத்தி மீடியால யாரும் வடிவேல் அப்படின்ற பேச்சே தயவு செஞ்சு எடுக்காதீங்க.
எம்ஜிஆரை விட இவர் மிஞ்சி போயிட்டாரு. உலகமே வந்து திரண்டு உருண்டு வந்து இந்த சென்னையில தான் இருந்தது. நம்ம சாரை பாக்குறதுக்கு தான் அவ்வளோ ஜனம், கேப்டனை பார்க்க தான் அவ்வளோ ஜனம் வந்திருக்குது.
எடுக்க எடுக்க அவரோட கேரக்டர் மேல போகும். நம்ம எல்லாரும் அவங்கள பத்தி இவரை பத்தி பேசுங்க.
நம்ம கேப்டனுக்கு வந்து இந்த அஞ்சு வருஷமா உடம்பு சரியில்லாம இருந்தா ஜெயலலிதா அம்மாவுக்கு அடுத்தது
அவரோட புகழை பத்தி
ஏமா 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 ஒரு நிமிஷம்,
கேப்டன் தான் நமக்கு முதலமைச்சரா வந்திருப்பாரு, சிஎம்மா வந்திருப்பாரு.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே
அவர் உடல்நல சரியில்லாத போனதுனால அவரால் வர முடியாத போயிடுச்சு. இல்லைனாக்கா அவர் தான் சிஎம். அவர் வந்திருந்தா கண்ணுக்குள்ள இமை வச்சு பாக்குற மாதிரி மக்களை வச்சு பார்த்துருப்பாரு. அவரு அவர் போயிட்டாரு. இப்ப யார் யாரோ வந்து என்னென்னமோ நடக்குது நாட்டுல, கொலையும் குத்தும் வெட்டும் கற்பழிப்பும் நடந்து ரொம்ப நாசமாயி போச்சு நாடு. அந்த கெ கெட்டவங்களை வர வச்சுட்டாங்க. நல்லவரெல்லாம் சீக்கிரம் சீக்கிரமா நாட்டை விட்டுன்னு போயிடுறாங்க. கடவுள் தான் நமக்கு அந்த மாதிரி ஒரு துணை இருந்து அவங்களெல்லாம் இன்னும் மறு மறுப்பும் பறக்க வைக்கணும். அவங்களெல்லாம் தெய்வமா இருந்தவங்க ஆஹ் தெய்வமே போயிட்ட மாதிரி இது எங்களுக்கு மனசு.
அம்மா பேசுங்கம்மா.
கோயில்ல தெய்வம் இருந்த மாதிரியே இல்லை. அவ்வளோ ஒரு நல்ல மனிதர். மக்கள் பசின்று வர்றவங்களுக்கு பூரா சாப்பாடு, மக்கள் இருக்கிறதுக்கு இடம், ஒதுங்கிறதுக்கு இடம், நிழல், எல்லாத்துக்கும் எவ்வளோ பண்ணியிருக்காரு ம விஜயகாந்த் சார். அவரை மாதிரி ஒரு மனிதர் பிறக்கவே முடியாது. எந்தெந்த நாட்டுல இந்த புறா வெறும் திரண்டு உருண்டு இந்த ஊருக்கு வந்துட்டாங்க. நம்ம ஜெயலலிதா அம்மாவுக்கு எம்ஜிஆருக்கு கூட அவ்வளோ ஜனம் வரல, நாங்க பார்க்கல. அப்படியே அப்பா கண் கண்டு பார்க்க முடியல, அவ்வளோ கூட்டம். அவ்வளோ ஒரு மக்களுக்கு மக்களுக்காக வாழ்ந்துருக்கிறாரு. நிக்கி இருக்க முடியல எங்க வீட்டுல எங்களால. அவர் சார் வந்து இறந்த அன்னைக்குல இருந்து நாங்க அழுதுட்டே இருந்தோம். இன்னைக்குதான் அப்படி ம மனசு ரொம்ப வேதனையாகி போய் பார்த்துட்டாவது வருவோம் கூ அப்படின்னு நினைச்சு நாங்க கிளம்பி வந்துட்டோம். அன்னைக்கு எனக்கு துணை இருந்திருந்தா நாங்க வந்துட்டு இருப்போம். துணை இல்லாத நம்ம தனியா எப்படி போறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க திருவண்ணாமலை.
எந்த ஊர்ல இருந்துமா வரீங்க? எந்த ஊர்ல இருந்து வரீங்க? ஓ சரிங்கம்மா, தேங்க்யூம்மா.
ஆ சரி.
சொல்லலாம், அவ்வளோ சரித்திரம் படிச்சவர் அவரு. அவரு நேரடியாக வந்து நிறைய வாட்டி பார்த்துருக்கேன் இங்கேயே நான். அவரு அவர் படம் ஒன்றும் இல்லாமல் நான் பார்ப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர். அந்த காலில் சண்டை போடுற ஃபைட்டு கீட்டு எல்லாமே நல்லா பிடிக்கும். அவரை விரும்பாத ஆளே கிடையாது எங்கள் வீட்டில். நான் அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். எங்கள் அண்ணி எங்கள் அண்ணன் வீடு இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு எனக்கு ஒரு வருத்தங்க. அந்த குழந்தைங்களாம் இன்னைக்கு ஊர்வலத்தில் பார்த்து எனக்கு மனசே வந்து போச்சுங்க. எனக்கு குழந்தைங்களுக்கு ஒரு கல்யாணம் காட்சி பண்ணலையே, அண்ணன் போயிட்டாரு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டேன் நான். அண்ணன் இப்படி நீ கொஞ்ச நாளைக்கு வாழலாமே, ஏன் இப்படி கடவுள் இப்படி ஒரு சோதனை, எல்லாருக்கும் நல்லது செய்வார், எல்லாருக்கும் யாருமே அவர் தப்பா சொல்லவே மாட்டாங்க. அந்த மாதிரி மனசுல அவர். எனக்கு இன்னும் கூட எனக்கு ராத்திரினா தூக்கம் இல்லை சார். அன்னில இருந்து எனக்கு மனசு ஒரு வருத்தமா இருக்கு. அவர் பார்த்தாலுமே எனக்கு என்ன போஸ்டெல்லாம் பார்த்தா வழியெல்லாம் கூப்பிட்டுக்கினே போவேன். என்ன மாதிரி கடவுள் இப்படி ஒரு படை படிச்சுட்டாரு, பாவமா இருக்கு சார். என்னால முடியல சார், அவரை பார்க்க பார்க்க வேதனையா இருக்கு. இவரு இந்த பிள்ளைங்களை விட்டுட்டு போயிட்டாரு. என்ன ஆஸ்தி பாஸ்தி இருந்து அந்த குழந்தைங்க விட்டுட்டு போயிடுச்சு. அந்த அம்மா பார்த்தா எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு மேடம். பார்த்தா அன்னைக்கு பார்த்து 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 ஐயோ எப்படி இருந்தவங்க எப்படி ஆயிட்டாங்களே அப்படி ரொம்ப வேதனையா இருக்குங்க சார்.
கேப்டனை பற்றி சொல்றதுக்கு நிறைய இருக்குது, ஷார்ட்டாக சொல்லிக்கிட்டு தான். அதாவது கா நம்ம கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுக்கு அப்புறம், எம்ஜிஆர் ஐயாவுக்கு அப்புறம் நல்ல ஒரு தலைவனை தமிழ்நாடு இழந்துருச்சு. என்ன கேப்டன் ஐயா மாதிரி ஒரு தலைவன் இனிமேல் வருவானான்னு தெரியல. அவர் ஆத்மா சாந்தி அடையணும். அவர் ஆத்மா சாந்தி அடைஞ்சு நாட்டுக்கு நல்லது செய்யறதுக்கு ஒரு தலைவனை உருவாக்கணும். அதுதான் எங்களோட ஆசை. லஞ்சம் ஊழல் இல்லாத ஆட்சியில் ஒரு தலைவன் நாட்டில் இருக்கணும். காமராஜர் மாதிரி ஆட்சி. என்ன நாங்கள் திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம். ஐயாவை பார்க்க வந்திருக்கோம். விஜயகாந்த் ஐயா நினைவாக அவரை பார்க்க வந்திருக்கோம். ரொம்ப மனசு கஷ்டம் எங்களுக்கு எல்லாத்துக்குமே. என்ன கட்சிக்கு அப்பாற்பட்டு மதம் மொழி ஜாதிக்கு அப்பாற்பட்ட ஒரு தலைவனை இழந்துட்டோம். எல்லாருமே இழந்துட்டோம். இதே மாதிரி ஒரு தலைவன் இனிமேல் பிறப்பாங்கிறத விட அவர் ஆசீர்வாதமாக இருந்து இந்த தமிழ் மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு இருப்பாருன்னு நாங்கள் நம்புகிறோம். அவ்வளோதான்.
திருநெல்வேலி மாவட்டத்துல இருந்து இதுக்காக தான் வந்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
வேற எந்த வேலையும் இல்லை.
இல்லை, ரெண்டு மூணு வேளை வந்தோம், பார்க்கலாம்னு வந்தது.
கேப்டனுடைய சமாதியை பார்க்கணுன்றதுக்காக நீங்க திருநெல்வேலி மாவட்டத்துல வந்திருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே, நீங்க கேப்டன் கட்சியா?
இல்ல,
இல்லை, கேப்டன் கட்சி
இல்ல, வேற கட்சி தான்.
அந்த கட்சி சொல்ல வேற கட்சியில் இருக்கணுங்க.
வேற கட்சி, வேற கட்சி.
ஆ,
அவரோட தீவிர ரசிகர்கள். தீவிர ரசிகர்கள்.
இவர் ரசிகர்.
ரசிகர் மட்டும் இல்ல, ஒரு நல்ல மனிதர் இழந்துட்டோம்.
மாமனிதர்.
அவ்வளோதான்.
ஏகப்பட்ட பேரு நல்லவர்,
அதாவது சொல்ல வார்த்தையால சொல்லதுக்கு இல்லை, இவ்வளவு சொல்லலாம். அதான் ஷார்ட்டா முடிச்சிட்டேனே.
ஏகப்பட்டவர் உலகத்துல நல்லவர் இருக்காங்க. ஆனா கண்ணுக்கு தெரிஞ்ச நல்லவர் இவர் தான்.
ஒரு மகான் பசியார வரவங்களுக்கு எல்லாம் போட்டிருக்காரு.
அதனால பார்க்கணும். ஏகப்பட்ட நல்லவர் இருக்காங்க, தெரிஞ்சும் செய்யாம நிறைய உதவி செய்தாங்க.
நிறைய சொல்லலாம்.
கண்ணுக்கு தெரிஞ்ச நல்ல மனுஷர். அவரை பார்க்க வேண்டி மெனக்கிட்டு வந்தோம்.
இழந்துட்டோம்.
thank you.
நன்றி.